Hi students, welcome to our SSS CHEMISTRY channel. நாம இப்போ பார்க்க போகிறது Lesson 3ல இருந்துட்டு இம்பார்ட்டன்டான டாபிக் மூலைவிட்ட தொடர்பு அப்படின்னு சொல்லிட்டு Diagonal Relationship அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இப்போ தனிம வரிசை அட்டவணையில இரண்டாவது மூணாவது வரிசையில இருக்கக்கூடிய தனிமங்களை பார்த்தோம்னா அது ஒவ்வொரு எலமெண்ட்டும் அதோட மூலை விட்டத்துல இருக்கக்கூடிய தனிமங்களோட பண்புகளோட ஒத்து போகுது. இப்போ இங்க லித்தியம் ரெண்டாவது வரிசை, இது மூணாவது வரிசை. ஸோ இந்த லித்தியத்தோட பண்பும் மெக்னீசியத்தோடதும் இந்த மூளை விட்டமா பார்க்கும்போது டயக்னலா பார்க்கும்போது இதோட பண்பு எப்படி இருக்கு, ஒற்றுமையா இருக்கு. ஸோ இந்த ஒற்றுமை தன்மையை தான் நம்ம என்னன்னு சொல்றோம், மூலைவிட்ட தொடர்புன்னு சொல்றோம். ஓகேவா? அதாவது பீரியாடிக் டேபிள்ல செகண்ட் அண்ட் தேர்ட் பீரியட்ல இருக்கக்கூடிய எலமெண்ட்ஸ் டயக்னலா பார்க்கும்போது அந்த எலமெண்டோட ப்ராப்பர்ட்டிஸ் ஆல்மோஸ்ட் சிமிலரா இருக்கு. இந்த சிமிலாரிட்டிஸை தான் நம்ம என்னன்னு சொல்றோம், Diagonal Relationship அப்படின்ட்டு சொல்றோம். ஓகேவா? வித் எக்ஸாம்பிளோட இதையும் சேர்த்து எழுதணும். அந்த ஒரு பேரா டெஃபினேஷன் எழுதிட்டு ப்ளஸ் இந்த எக்ஸாம்பிள், இது ரிப்பீட்டடா கேட்டுட்டு இருக்க கொஸ்டினை நம்ம இந்த கொஸ்டினை பப்ளிக்லேயே எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போற டாபிக் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா IUPAC name. யாரோட IUPAC name அப்படின்னு பார்த்தோம்னா 100 விட அதிகமா இருக்கக்கூடிய எபோவ் 100 அட்டாமிக் நம்பர் இருக்கக்கூடிய எலமெண்டோட அட்டாமிக் நேம் எப்படி வைக்கிறதுங்கிறத பார்க்க போறோம். அதாவது 100ஐ விட அதிகமான அணு எண் கொண்ட தனிமங்களுக்கு எப்படி பேர் வைக்கிறோம் அப்படிங்கிறத பார்க்க போறோம். ஓகேவா? அதுக்கான ரூல்ஸ் என்னங்கிறத சொல்றேன். இப்ப இதுல சில இது இருக்கு, ஒவ்வொரு நம்பருக்கும் ஒவ்வொரு பேர் வைக்கணும்னு சொல்லிட்டு அதை நான் இங்க சொல்றேன். 0 9 வரைக்கும் இருக்கிறதுக்கு எப்படி பேர் வைக்கணும் அப்படின்ட்டு இதை வச்சுதான் நம்ம இங்க இது பண்ணுவோம். அதாவது 0ங்கிறத நில்லுன்னு சொல்லணும், 1னா அன்னுன்னு பேர் ஸ்டார்ட் பண்ணணும், 2னா பைன்னு பேர் வைக்கணும், 3னா ட்ரைன்னு வைக்கணும், 4னா குவாடுன்னு வைக்கணும், 5னா பென்ட்டு, 6னா ஹெக்ஸு, 7னா செப்ட்டு, 8னா ஆக்டு, 9னா என் அப்படின்னு வைக்கணும். ஓகேவா? இப்போ எக்ஸாம்பிளுக்கு 107 அப்படின்னு இருக்குன்னா இதோட பேர் எப்படி வைக்கணும்னு பார்த்துடலாம். இப்போ 1னா என்ன நம்பர் கொடுக்கணும்னு சொன்னேன், அன்னு. 0னா நில்லு, 7னா என்ன நேமு, செப்ட்டு. அதுக்கப்புறம் இந்த பேரை வந்து முடிக்கிறது எதுல முடிக்கணும் அப்படின்னா ஐயூஎம்ல முடிக்கணும். The name ends with IUM. ஓகேவா? ஸோ அப்போ இதோட பேர் என்னது, அன்னில் செப்டியம் அப்படிங்கிறது. ஓகேவா? இதை ஷார்ட் ஃபார்ம்ல சொல்லணும்னா யூ, அடுத்து நில்லுல ஸ்டார்ட் பண்ணோமா அப்போ என்னு, அடுத்து எஸ், யூஎன்எஸ் அப்படிங்கிறது இதுக்கான டேர்ம் சிம்பிள். ஓகேவா? இது வந்துட்டு நிறைய நம்பர்ஸ் கொடுத்துட்டு நேம் வந்துட்டு மாத்தி மாத்தி கொடுத்துட்டு மேட்ச் ஃபாலோயிங் மாதிரி முன்னாடி கேட்டிருக்காங்க கவர்மெண்ட் கொஸ்டின்ஸ்ல பார்த்தோம்னா ஒன் வேர்டாகவும். இதை சம்டைம்ஸ் நம்மளுக்கு என்னவாகவும் கேட்கலாம், 2 மார்க்லயும் கேட்கலாம். இப்போ இன்னொரு எக்ஸாம்பிள் பார்த்துருவோமா?
1 3 5 அப்படின்னு எடுத்துக்கிறேன். ஸோ 1னா அன்னு, ட்ரையு, 5னா பென்ட்டு, ஐயுஎம். அப்போ UTB. ஓகேவா? இப்போ சில இதுல இப்போ பையினே லாஸ்டா முடியுது. லாஸ்ட்ல நம்ம ஐயுஎம்ல முடிக்கணும்னா இதுக்கப்புறமும் இன்னொரு ஐ போடணும்னு அவசியம் இல்லை, இதுல ஐயுஎம்னு எடுத்துக்கலாம். ஓகேவா? இதுவும் இதுல உள்ள ஒரு ரூல்ஸ் தான். ஸோ என்ன பார்த்துருக்கோம் இப்போ, அணு எண் 100 விட அதிகமா இருக்கக்கூடிய தனிமங்களுக்கு எப்படி பேர் வைக்கணும் அப்படிங்கிறத பார்த்துருக்கோம். ஸோ இதை மட்டும் ஞாபகம் வச்சுட்டா போதும். இதை ஞாபகம் வச்சுட்டு என்ன பண்ணிக்கலாம், லாஸ்ட் முடிக்கிறது எப்படி முடிக்கணும், ஐயுஎம்லாம் முடிக்கணும். நம்ம பார்த்துருக்க இந்த ரெண்டு டாபிக்குமே ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்டான டாபிக். இந்த மாதிரி இம்பார்ட்டன்ட் டாபிக்ஸ் தெரிஞ்சுக்க நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. Thank you students.